எல்லோருக்கும் வணக்கம். பக்தருக்கு பக்தர் மூலம் உதவிய விட்டலன், அதை இந்த கதை மூலம் அறியலாம். விஜயதாசர் என்பவர் மிக சிறந்த பாண்டுரங்கன் பக்தர். அவருக்கு ஒரு சிஷ்யர் இருந்தார். அவருடைய பெயர் பீமப்ப நாயக்கர். அவருக்கு ஒரு மனைவியும் ஒரு குழந்தையும் இருந்தார்கள். விட்டலன் பஜனையும் பக்தர்களுக்கு அதித்தி உபச்சாரம் செய்வதிலும் கணவனும் மனைவியும் போட்டி போட்டு கொண்டு செய்வார்கள். ஒருவரை ஒருவர் மிஞ்சும் அளவிற்கு சிறந்த சேவா சிரோன்மணியாக விளங்கினார்கள். ஒரு நாள் பீமப்ப நாயக்கர் ஆற்றில் குளிக்க சென்றுவிட்டு அன்றைய பூஜைக்கு மலர் பறித்து வருகிறேன் என்று நந்தவனம் சென்றார். அப்போது ஒரு விஷநாகம் அவரை தீண்டிவிட்டது. அவர் மரணம் அடைந்து விட்டார். விட்டலனையும் அடைந்து விட்டார். அவர் குடும்பத்தை ஆதரிக்க யாருமே இல்லை. சிறிய கைக்குழந்தையோடு நாயக்கர் மனைவி சிரமப்பட்டாள். வீடு வீடாக யாசகம் கேட்டாள். சில நாள் குழந்தைக்கு தேவையான பால் மட்டுமே கிடைக்கும். பல நாள் அவள் பட்டினி இருந்தாள். காலம் கஷ்ட திசையில் போய்கொண்டே இருந்தது. ஒரு நாள் கிராமத்தில் ஒரு பெரிய கல்யாணம் நடந்தது. ஒரு பணக்கார வியாபாரியின் மகளுக்கு வெகு விமர்சையாக ஏழு நாள் கல்யாணம் செய்தான். பணத்தை தண்ணீராக செலவழித்தான். ஊரையே வளைத்து பந்தல் போட்டான். நிறையா பேரை அழைத்து மூன்று வேளையும் நடக்கிறதே என்று பீமப்ப நாயக்கர் மனைவி நமக்கும் ஒரு வாரம் சாப்பாடு தேடி அலைய வேண்டாம் என்று சந்தோஷப்பட்டாள். சாப்பாடு நேரத்தில் வரிசையில் உட்கார்ந்தாள். உணவு பரிமாறினார்கள். அவளும் சாப்பிட்டு கொண்டிருந்தாள். அப்போது ஒருவன் அதை பார்த்துவிட்டு வியாபாரியிடம் சென்றான். பிரபு, உங்கள் ஒரே பெண் நன்றாக இருக்க வேண்டும் என்று இவ்வளவு செலவழித்து ஜோராக கல்யாணம் செய்கிறீர்கள். முதல் நாள் முதல் பந்தியிலேயே ஒரு விதவை உட்கார்ந்து சாப்பிடுகிறாள். இது நல்ல சகுனம் இல்லையே என்று அவர் காதில் ஓதினான். அந்த வியாபாரியும், யார் அவள்? அவளை முதலில் வெளியேற்றுங்கள் என்று கட்டளையிட்டார். அந்த ஆள் சொல்லியதால் நாயக்கர் மனைவி தரதரவென்று பந்தியிலிருந்து பிடித்து இழுக்கப்பட்டாள். வெளியே தள்ளப்பட்டாள். மானம் போனால் உயிர் வாழா கவரிமான் வர்க்கத்தை சேர்ந்த நாயக்கர் மனைவி, விட்டலா, இதுவும் உன் விளையாட்டுதான், நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் இனியும் பொறுக்க மனமில்லை, உடலில் தெம்பில்லை என்று கூறி அழுதாள். ஊருக்கு எல்லையில் ஒரு வயல் இருந்தது. அந்த வயலில் ஒரு பெரிய ஆழமான கிணறு தோன்றியது. அந்த கிணறில் தானும் தன் குழந்தையும் விழுந்துவிட வேண்டும் என்று நினைத்தாள். குழந்தையை தூக்கி கிணற்றில் வீசும்போது ஒரு கை குழந்தையை அவள் கையிலிருந்து வாங்கி கொண்டது. யார் என்று ஆச்சரியத்துடன் பார்த்தாள். அவருடைய குருவான மகான் விஜயதாசர் அங்கு நின்று கொண்டிருந்தார். கருணை பார்வையோடு பார்த்தார். சுவாமி, நீங்களா என்று கேட்டாள். விஜயதாசர் தான் இவர்களுக்கு குழந்தை பிறக்க வேண்டும் என்று முன்பு ஆசீர்வாதம் செய்தார். அது மனத்திரையில் காட்சியாக அவளுக்கு ஓடியது.
பிறகு சொன்னாள், குருநாதா, நீங்கள் மிக சிறந்த விட்டலன் பக்தர், என்னை மன்னிக்க வேண்டும் என்று காலில் விழுந்தாள். அப்போது விஜயதாசர் சொன்னார், நீ கவலைப்படாதே, இந்த குழந்தை அதி உன்னதமானவன், இவனால் பல நன்மைகள் மக்களுக்கு ஏற்பட போகிறது, கலங்காதே, நீ பெருமைப்படுவாய் என்று கூறி ஆசீர்வாதம் செய்தார். அந்த குழந்தைதான் பிற்காலத்தில் விஜயதாசரின் சிஷ்யர்களின் ஒருவரான மோகன விட்டலதாசர் என்ற பிரபலமான பெயருடன் விட்டல பக்தனாக வாழ்ந்து அருளியவர். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? விட்டலன் பக்தர்களுக்காக பக்தரை அனுப்பி வைப்பார். அதனால் நாமும் தினம்தோறும் விட்டலனை தியானம் செய்து அவரை வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் பக்தவரதாய வித்மஹே பாண்டுரங்காய தீமஹி தன்னோ Krishna பிரச்சோதயாத்.